இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நெகேமியாவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். எங்கள் பகைஞர் எல்லாரும் அதை கேட்டபோதும் எங்கள் சுற்றுப்புறத்தாராகிய புறஜாதியான அனைவரும் கண்டபோதும் மிகவும் முனையற்று போய் இந்த கிரியை எங்கள் தேவனால் கைகூடி வந்ததென்று அறிந்தார்கள். எந்த கிரியை தேவனால் கைகூடி வந்ததென்று அறிந்தார்கள் என்றால், முந்தின வசனத்தில் சொல்லப்பட்டபடி அலங்கமானது ஐம்பத்தி ரெண்டு நாளைக்குள்ளே கட்டப்பட்டு ஏலூல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முடிந்தது. அதை அறிந்த புறஜாதி மக்கள் இந்த காரியம் தேவனாலே கைகூடி வந்ததென்று அறிந்து கொண்டார்கள். இடிந்து போன அலங்கத்தை கட்டுவதற்காக நெகேமியா பாபிலோன் தேசத்திலிருந்து வந்தபோது யூதேய தேசத்தில் குடியமர்த்தப்பட்ட புறஜாதி மக்களும் சுற்றுப்புறத்தாரும் இஸ்ரவேலரின் நன்மை விசாரிக்க நெகேமியா வந்ததை குறித்து விசனமடைந்தார்கள். யூதா ஜனங்களை எருசலேமின் அலங்கத்தை கட்ட நெகேமியா ஊக்குவித்த போது எல்லோரும் ஒருமித்து எழுந்து கட்டுவோம் என்று அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். அந்நிய தேசத்தானான சன்பல்லாத், தொபியா ஆகியோர் நெகேமியா மற்றும் யூத மக்கள் அலங்கம் கட்டுகிற காரியத்தை பரியாசம் பண்ணி நிந்தித்து ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ண பார்க்கிறீர்கள் என்றார்கள். சுட்டெரித்து போட்ட மண்மேட்டுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்றும், ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல் மதில் இடிந்து போகும் என்றும் மனமடிவாக்கினார்கள். யூதா மக்கள் மேல் யுத்தம் பண்ணி அலங்கம் கட்டுவதை தடுத்து நிறுத்த முயன்றார்கள். செய்கிற வேலை ஓய பண்ண பல்வேறு முறைகளை பத்து முறைக்கு மேலே கையாண்டார்கள். நெகேமியாவோடு ஓனோ பள்ளத்தாக்கில் பேசுவோம் என்றும் நாலு முறை அழைத்து பொல்லாப்பு செய்ய எத்தனித்தார்கள். ஐந்தாம் முறையாக பயமுறுத்தி, நீ இந்த மக்களுக்கு ராஜாவாக போகிறீர் என்று பாபிலோன் தேசத்து ராஜாவுக்கு இந்த செய்தி எட்டும்படி செய்வோம் என்று சொன்னபோது, இது உங்களுடைய யோசனையே அன்றி வேறல்ல என்று நெகேமியா சொல்லி அனுப்பினான். யூதா மக்கள் மூலமாகவே அவர்களுக்கு கைக்கூலி கொடுத்து கள்ள தீர்க்க தரிசனங்கள் மூலம் நெகேமியாவை கொல்லப்போவதாக சொல்லி அவனை பயமுறுத்தினார்கள். தங்கள் காரியங்கள் கைகூடி வராதபடி அலங்கம் ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளே கட்டி முடிக்கப்பட்டதை சுற்றுப்புறத்திலுள்ள புறஜாதி மக்கள் கண்டபோது இந்த காரியம் எங்கள் தேவனாலே கைகூடி வந்ததென்று அறிந்து கொண்டார்கள். இந்த நாட்களிலும் தேவனுடைய ராஜ்யம் கட்டி எழும்போதை தடை செய்ய சத்ரு பல்வேறு விதமான காரியங்களை செய்தும் பல்வேறு மனிதர்களை கொண்டும் நமக்கு வேண்டிய மனிதர்களை கொண்டும் எதிராக செயல்பட முயற்சிப்பான். நம் ஒரே மனதோடு நோக்கத்தோடு தேவராஜ்யம் கட்டி எழுப்பப்பட சோர்ந்து போகாமல் தொடர்ந்து முயற்சி செய்து காரியங்களை செய்யும்போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். புறஜாதி மக்களும் எதிராக செயல்படும் மக்களும் தேவனையும் அவருடைய கிரியைகளையும் அறிந்து கொள்வார்கள்.
ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, அலங்கம் கட்டப்படுவதை பல்வேறு விதங்களிலே தடை செய்ய நினைத்தாலும் ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளே அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது போல தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிப்பதை தடை செய்ய சத்ருவானவன் கொண்டு வருகிற எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி அனைத்து மக்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்படவும் தேவனுடைய கரத்தின் வல்லமையை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டு ரட்சிக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்தின் பாக்கியத்துக்குள் பிரவேசிக்கத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.